வணக்கம், அம்பாசமுத்திரம் தாலுகா கல்லிடைக்குறிச்சியிலேருந்து பேசுகிறோம். அதாவது இப்போ நடுவு மிஷின் வந்து கவர்மெண்ட்ல இருந்து மானியத்தில் கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஆறு வருஷம் நடுவு மிஷின், இது வந்து நாலு வருஷம் நடுவு மிஷின். இது என்னன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு ஏக்கர் நடலாம், ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஒரு ஏக்கர் நடலாம். இதே நம்ம ஆள் வச்சு படுறதா இருந்தால் ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டு ஆள் தேவைப்படும். இதுனா ஒரு ஆள் போதும், ஒரு ஆள் மட்டும் பண்ணி செஞ்சுக்கலாம். இது வந்து அதிலே சின்னது நாலு வருஷம் நடுறது. இது ஒரு நாளைக்கு மூணு ஏக்கர் நடும். ஒரு ஏக்கர் நடக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும். இது குருணைக்கு இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி நடுதோம். இதை வச்சு நடுறதுனால அங்கே உள்ள விவசாயிக்கு வந்து உடனே முடியுது, ஆக்குவாங்க, முன்ன பின்ன நடுதாங்க. இது வந்து நாங்கள் சீக்கிரம் நடுறதுனால எங்களை தான் விரும்புதாங்க ரொம்ப. அதனால நாங்கள் நிறைய இடத்துக்கு நட்டு கொடுக்கோம். இதுலன்னா மே மேனியும் அதிகமாக போகும், லாபம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இது நாங்கள் நடுறதா இருந்தால் நாங்கள் நட்டு கொடுக்கறது வந்து ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அவ்வளோதான் ஆகும். இதே ஆள் வச்சு அவங்க நட்டாங்கன்னா மூவாயிரம் ரூபா ஆகும். அது போக கூலி அப்படி இப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் ஆகும். இது வந்து செலவு நமக்கு மிச்சம். அதனால நிறைய மக்கள் வந்து இதுதான் நடணும், மிஷின் நடுவை தான் இதாக பண்ணுவாங்க. எங்க ஏரியாலே இப்போ நிறைய பேர் மிஷின் நடுவை தான் நடுதாங்க. இப்போ இந்த மிஷின் வந்தனால எங்களுக்கும் எங்க ஏரியா எங்களை சுத்தி இருக்க விவசாயிகளுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. வேளாண் துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நன்றி.